முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் பெரும்பாலானோர் தொண்ணூற்றி அஞ்சு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்கிறாங்க. அத்தனையும் பொய். நீங்கள் கேட்ட மாதிரி சட்டமன்றத்தில் ஒரு வருடத்திற்கு நூறு நாட்கள் சட்டமன்ற நிகழ்ச்சி நடைபெறும் என்று சொன்னாங்க. ஆனால் மொத்தமே ஒரு நூற்றி நாற்பது நாள் தான் இருக்குன்னு நான் கருதுகிறேன். இவ்வளோ தான் அஞ்சு வருஷத்துலையும் சேர்த்து இந்த அரசாங்கம் இந்த சட்டமன்ற நிகழ்ச்சி நடத்தியிருக்கு.
இப்போ தொடர்ந்து சார், இப்போ தொடர்ந்து போராட்டம், கிராம உதவியாளர் போராட்டம் ஒரு பக்கம், ஊராட்சி செயலாளர் ஒரு போராட்டம், விவசாயிகள் கறிக்கோழி விவசாயிகள் வந்து அந்த அந்த போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. இப்போ இங்கே சட்டமன்ற கூட்டத்தில் வந்து ஒவ்வொரு முறையும் வாக்குறுதி கொடுத்துட்டு வராங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. இப்போ நீங்கள் இப்போ எதிர்கட்சி சார்பாக நீங்கள் வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து என்ன ஆதரவு தர போறீங்க?
நான் ஏற்கனவே இது குறித்து சட்டமன்றத்தில் நாங்கள் வந்து கவன ஈர்ப்பு கொண்டு வந்து இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்தோம். அப்படி கொண்டு வந்தும் இந்த அரசு அந்த கறிக்கோழி வளர்க்கின்ற அந்த விவசாயிகளுக்கு எந்த உதவியும் செய்யலை, எந்த நடவடிக்கை எடுக்கலை. இன்றைக்கு அந்த கறிக்கோழி கொள்முதல் செய்கின்ற அந்த நிறுவனத்திற்கு தான் இவர்கள் உதவியாக இருக்காங்க. இதில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் இந்த கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவரெல்லாம் போராட்டம் நடத்தி அந்த போராட்டம் நடத்துக்கெல்லாம் கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ தான் விடுதலை ஜாமீன் வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இது அவருடைய வாழ்வாதாரம். இந்த கறிக்கோழி வளர்த்தி தான் குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு அதனுடைய கறிக்கோழி வளர்க்கின்ற பொழுது அதனுடைய செலவு அதிகரித்து விட்டது. அது புள்ளிவிவரமாக கொடுக்குறாங்க. அதற்கு உண்டான தொகை அதிகரித்து தான் கேட்குறாங்க. அதை கூட இந்த அரசு சரியான முறையிலே அந்த நிறுவனத்தை அணுகி, அந்த கறிக்கோழி வழக்கின்ற அணுகி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமான உறவை ஒரு சுமூகமான ஏற்பாட்டை செய்திருக்கணும். ஆனால் அதெல்லாம் இந்த அரசை பற்றி கவலையே கிடையாது. எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. எவ்வளோ போராட்டம் பண்ணாலும் அதை பற்றி கவலைப்படுறதில்லை.
கடையில் போராட்டம்.
இன்னைக்கு விவசாயிகள் பற்றியும் கவலைப்படுறதில்லை, பொதுமக்களை பற்றியும் கவலைப்படுறதில்லை, ஒட்டுமொத்த மக்களையே பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம்.